ரீசன்ட் டைம்ல நம்ம அதிகமா கேள்விப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு டூம்ஸ்டே ஃபிஷ்ன்னு சொல்றாங்க. உலகம் அழிய போகுது, அதை சொல்றதுக்காக இந்த ஃபிஷ் வந்துருச்சு, ஜாப்பனீஸ் முன்னாடியே உலகம் அழியதை கணிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தமிழ்லாம் வச்சு வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஓர் ஃபிஷ்னா என்ன, அதுக்கு முன்னாடி உலகம் அழிய போகுதுன்றத நம்ம இப்பதான் கேள்விப்படுறோமா? கிட்டத்தட்ட நானும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது 2011 or 12 வந்துட்டு ஒரு படமே வந்துச்சு, ருத்ரம் அப்படின்னு ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு உலகம் இப்படிதான் அழியும்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 10-15 நாள் அதெல்லாம் தூங்காம கிடந்தாண்டா, உலகம் இப்போ அழியுமோ அப்புறம் அழியுமோன்னு. அதே மாதிரி ஒரு விஷயத்த நம்ம திரும்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலா அந்த ஓர் ஃபிஷ்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நார்மலான ஃபிஷ். எப்படி எல்லா மீனும் கடலுக்குள்ள இருக்கோ அதே மாதிரிதான் ஓர் ஃபிஷ்ஷும் கடலுக்குள்ள இருக்கு. ஆனா வந்துட்டு ரொம்ப டீப்பான சீல இருக்கும் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3300 அடிக்கு கீழே தான் வந்துட்டு ஓர் ஃபிஷ் வாழுது அப்படிங்கிறாங்க. 36 அடி வரை வளருமா. சோ இது பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா இருக்கு, கொஞ்சம் பார்க்க பாம்பு மாதிரியோ பெரிய ராட்சச மாதிரியோ இருக்கு. ரொம்ப மின்ன வேற செய்யுது, சில்வர் கலர்ல வேற இருக்குது பாக்குறதுக்கு. அதனால அதை பாக்குறதுக்கு வந்துட்டு நமக்கு கொஞ்சம் பயமாவோ இது வந்துட்டு வேற ஏதோ ஒண்ணும் பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நமக்கு தோணுது. ஆக்சுவலா இந்த ஓர் ஃபிஷ்னால ஹியூமன்ஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதான். ஆனா என்ன சொல்றாங்க, ஓர் ஃபிஷ் வந்துச்சுன்னா வந்துட்டு நம்ம உலகம் அழிஞ்சிரும், சுனாமி வரும், நிலநடுக்கம் வரும்னு சொல்றாங்க. காரணம், ஜாப்பனீஸ் வந்துட்டு இந்த ஓர் ஃபிஷ்க்கு வந்துட்டு ரியூகு நோ சுகாய் அப்படின்னு பேரு வச்சு இது கடவுளோட தூதரு, இந்த மீன் வந்துட்டு வெளில வந்துச்சுன்னா உலகம் அழிய போகுது அப்படின்னு கடவுள் சிம்பாலிக்கா சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜாப்பனீஸ் நம்புனாங்க. இப்போ அதே தான் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம், ஓர் ஃபிஷ் வந்துச்சுன்னா உலகம் அழிஞ்சிரும்னு. ஏன்னா முன்னாடி எல்லாம் இந்த ஓர் ஃபிஷ் வந்துட்டு இறந்து போயிட்டு எப்பயோ ஒண்ணு கண்ணுல நமக்கு சிக்கும், ஆனா இறந்துதான் வெளில வரும். உயிரோட நம்ம எந்த ஒரு ஓர் ஃபிஷ்ஷையும் 36 அடியில நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனா இப்ப வந்திருக்க ஓர் ஃபிஷ் ரொம்ப குட்டி, ஆனா உயிரோட வந்ததுனால நமக்கு வந்துட்டு அதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை ஜாப்பனீஸ் சொன்னது உண்மையா இருக்குமோ, உலகம் அழியுமோ அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துட்டு வரலாம் நமக்கு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், நம்மளால இப்ப எந்திரிச்சு வெளியில ஒரு 10 நிமிஷம் நம்மளால வெளியில நிக்க முடியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் இருக்கு. விவேக் சொல்லுவார்ல, ஓசோன் லேயர்லயே ஓட்டைய போட்டுவிட்டான், அந்த மாதிரி ரொம்ப பெருசா ஆயிட்டே போகுது. அப்படின்றப்போ நமக்கு வெயில் அதிகமாகும். வெயில் நமக்கு தான் வெயிலா, அதுங்களுக்கெல்லாம் வெயில் கிடையாதா? ஒருவேளை அதனால கூட இதுங்க வேலை வந்திருக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு அதுங்களுக்கு உடம்பு சரியில்லாம போய் இறக்க போ, ஏன்னா ஆல்ரெடி இறந்து போன ஸ்டேஜ்ல நம்ம பார்த்திருக்கோம். ஒருவேளை இது இறக்குறதுக்கு முன்னாடியே வந்துட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொன்னாங்க. பட் இந்த ஜாப்பனீஸ் சொல்ற மாதிரி இது வந்துச்சுன்னா உலகம் அழியும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு சுனாமி வரும், நிலநடுக்கம் வரும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது. ஏன்னா சயின்டிஸ்டாலையுமே இப்ப வரைக்கும் ஓர் ஃபிஷ்ஷோட ஆக்சுவல் பிஹேவியர் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு கண்டுபிடிக்க முடியல. சோ இப்ப ஃபைனலா நான் ஒரு கொஸ்டின் வைக்கிறேன். இந்த ஓர் ஃபிஷ் வெளியில வந்தாதான் உலகம் அழியும், இல்லைன்னா உலகம் அழியாது அப்படின்னு கிடையாது. நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற இப்ப இந்த ஒரு பீரியட்ல வந்துட்டு நம்ம எது எதுக்கெல்லாம் அடிக்ட் ஆயிருக்கோமோ, எந்த விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடாதோ, எந்த விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியாதோ, யாரெல்லாம் கடவுளா இருக்கணுமோ அவங்க எல்லாம் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இந்த பூமி இதுக்கு மேல இவனுங்களெல்லாம் எதுக்கு விட்டு வைக்கணும்னு தானே தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாலும்.
இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக். பட் இதை நான் ரொம்ப டீட்டெயிலா போகணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நான் ஒரு அம்மா. பட் என்னால வந்துட்டு அது அவ்வளவு இதா போக முடியல. ஸோ ஓர் ஃபிஷ் வந்தாதான் அப்படின்லாம் கிடையாது. ஓர் ஃபிஷ் வராட்டாலும் உலகம் அழியதான் போகுது. ஸோ ஓர் ஃபிஷ்ங்கிறது இதுதான்ப்பா. இதை தாண்டி பெருசா சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஸோ யாரும் பயப்படாதீங்க. இருக்கிற லைஃபை ஜாலியா வாழுங்க. ஸோ இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய். முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.